நமஸ்காரம், வணக்கம். இன்றைக்கி நமது அண்ணாமலை ஐபிஎஸ், அதாவது எக்ஸ் ஐபிஎஸ், இப்போ பிஜேபியில் ஒரு உறுப்பினர் இருக்கார். அது இதுக்கு முன்னே பிஜேபியின் மாநில தலைவராக இருந்தார். அவரை பற்றி டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில், டிஜிட்டலில் வந்து ஒரு கூகுள் சர்ச்சில் போய் என்னங்கிறத பார்க்குறோம். ஸோ 41 வயசு ஆகுது. 4 ஜூன் 1984 பிறந்திருக்காரு. இவரை பற்றி தகவல்லாம் நிறைய வருது. ஸோ பாரதிய ஜனதா பார்ட்டியில் இருக்கார். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் ஐஐஎம் லக்னோவில் படிச்சிருக்காரு. அதுக்கு முன்னே பிடெக் படிச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து இவருக்கு இவரை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது. நம்ம வந்து இன்னும் சில வெப்சைட்ஸ்லாமும் அதை போய் பார்ப்போம். இப்போ இவரை பற்றி பார்த்திங்கன்னா விக்கிபீடியாவில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். விக்கிபீடியாவில் இங்கிலீஷில் காமிக்குது, நம்ம தமிழில் பார்ப்போம். தமிழில் பார்த்துட்டா நமக்கு நல்லாயிருக்கும். இருங்க, டிரான்ஸ்லேட் பண்ணிடுது. வெரி குட், தமிழில் வந்துருச்சு. அண்ணாமலை குப்புசாமி 4வது 4 ஜூன் தப்பாக போட்டிருக்காங்க வருஷம் விக்கிபீடியாவில். 1984க்கு 2009ன்னு தப்பாக போட்டிருக்காங்க. ஓகே, அது அப்புறம் அவங்க கரெக்ட் பண்ணுவாங்க. அண்ணாமலை குப்புசாமிக்கு சன்னமலை குப்புசாமின்னு போட்டிருக்காங்க. விக்கிபீடியாவில் சில தவறுகள் இருக்குது. அது விக்கிபீடியா திருத்துமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம். ஆரம்பகால வாழ்க்கையை பற்றி போட்டிருக்காங்க. 1984 இந்த இடத்துல ஜூன் 4ஆம் தேதி இங்கே கரெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் உள்ள தொட்டம்பட்டி கிராமத்தில் கொங்கு வேளார் கவுண்டர் விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை குப்புசாமி, தாய் பரமேஸ்வரி. இவர் அகிலா சுவாமிநாதனை மணந்தார். அவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளன. கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளில் பயின்றார். பின்னர் கோயம்புத்தூரில் பிஹெச்டி தொழில்நுட்ப கல்லூரி இயந்திர பொறியியல் பட்டம் பெற்றார். லக்னோவில் உள்ள இந்திய மேலாண்மை நிறுவனத்தில் MBA பட்டமும் பெற்றார். 2011 UPS தேர்வில் தேர்ச்சி பெற்று IPS அதிகாரி ஆனார். அந்த ஐபிஎஸ்லேயே பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவர் MBA, IIM MBA இருந்த போதும் 99.9லாம் வாங்கி அவ்வளோ பெரிய பர்சன்டேஜ் 99% வாங்கி ரொம்ப உயர்ந்த படிப்பாளியாக தான் இருந்தார். அப்புறம் ஐபிஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பேட்ச் டாப்பராகி அப்போ இருந்த ஜனாதிபதி முன்னாலே அவர் பேச்சு உரை கொடுத்துருக்கார். அந்த மாதிரிலாம் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. இவரை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் விக்கிபீடியாவில் இருக்குது. ஆனால் இப்போ இதில் வந்து ரொம்ப அவரை பற்றி புத்தகங்கள் இருக்குது. இப்போ நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஆர்டிகல்ஸ்லாமும் இருக்குது. பெங்களூர் டிஜிபி சிங்கம், அப்புறம் தமிழக பாஜக இளைய தலைவர் அண்ணாமலை சந்திக்கும், அண்ணாமலை குப்புசாமி வாழ்க்கை வரலாறு, ஸோ அந்த மாதிரி ஒரு சில எழுதியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பாஜகவை வழிநடத்த மூத்த தலைவர்கள் அண்ணாமலை ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டார், அதை பற்றி எழுதியிருக்காங்க. நிறைய ஆர்டிகல் வந்திருக்கு. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. ஆனால் அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக தமிழ் ஊடகத்தில் இருக்கிறார். ஊடகவியலாளர்கள் அவரை வந்து தொடர்ந்து இன்டர்வியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் அவரை பற்றி என்ன விக்கிபீடியாவில் போட்டிருக்குன்னு பார்த்தோம். இந்த மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் வந்து அண்ணாமலையோட யூடியூப் சேனல், அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அதில் போய் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது வேண்டாம், ஏன்னா இப்போ ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். சைன்இன் பண்ணாமல் இருந்தாலும் அப்படி கேட்குது, அதை பற்றி கவலை இல்லை. நம்ம வந்து என்னென்ன வீடியோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவர் தினைக்குமே நிறைய வீடியோ போடுறாரு. 1 மந்த் எகோ வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா டெய்லி போட்டுட்ருக்காரு. ஸோ பலவித ஷார்ட்ஸ் போட்டிருக்காரு நரேந்திர மோடியை பற்றி. ஏன்னா அவர் வந்து நரேந்திர மோடி மேலே மாபெரும் பாசம் அன்பு வச்சுருக்காரு. அவர் தன்னுடைய குருவாகவும் தலைவராகவும் ஏற்றுட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவருடைய வீடியோ யூடியூப் சேனலும் இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் அண்ணாமலை இருக்கார். ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து 1.7 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுலேயும் நிறைய கிளிப்பிங்லாம் அவர் போட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவர் பற்றிய தகவல்கள் தொடர்ந்து இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரே ஒரு கிளிப்பிங் சும்மா கிளிக் பண்ணி பார்க்குறோம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி அவங்க கொடூரமாக பண்ணுறதுலாம் அதுக்கு நிறைய வீடியோஸ் அவர் போட்டுட்டு வராரு. ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம்.
உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய எல்லா போட்டோவும் நீங்க பார்த்துருப்பீங்க.
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் போய்ட்டு வந்து ஒரு இதில் போய் பார்ப்போம்.
இப்போ நீதிமன்ற.
இது அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தோம், விக்கிபீடியாவில் பார்த்தோம், அவர் யூடியூப் பார்த்தோம், அவருடைய ஃபேஸ்புக் பார்ப்போம். அவர் ஃபேஸ்புக்கில் கூகுள் சர்ச்சையும் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. கூகுள் சர்ச்சில் அவரை பற்றி வந்த தகவல்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி அவரை பற்றி நிறைய கிடைக்கக்கூடிய ஃபோட்டோஸு, தகவல்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு தலைவர், அவர் நேர்மையான தலைவராக, நேர்மை நீதி நியாயத்துக்கு பாடுபடும் தலைவராக அவர் வளர்ந்துட்டுருக்கார். அவரை பற்றி இமேஜஸ் என்ன தெரியுதுன்னு பார்ப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நல்ல நல்ல இமேஜஸ்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாபெரும் தலைவராக வருங்காலத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டின் முதல்வராக வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு தலைவர். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒரு சிறந்த முதலமைச்சர் வந்தார்னா அது என்ன மதசார்பற்ற ஆட்சி யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசில் பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாதிரி அண்ணாமலையும் வந்து மதசார்பற்ற ஆட்சி, சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுக்க முடியும். ஆனால் அது இவங்க என்ன நினைக்கிறாங்க, மதசார்பற்ற ஆட்சி பகுத்தறிவாளர்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் ஒரு தவறான நம்பிக்கை இருக்குது. அது உண்மை கிடையாது. நீங்கள் சிறந்த பக்திமானாக இருந்தாலும் இப்போ மோடி அவர்கள் சிறந்த பக்திமான், மாண்புமிகு பிரதம மந்திரி மோடி அவர்கள் மதசார்பற்ற ஆட்சி சிறப்பாக பண்ணுறாரு. ஒரு இவர் பார்த்தீங்கன்னா பெரிய சன்னியாசி தான், யோகி ஆதித்யநாத் சன்னியாசி துறவி. அவரும் ஒரு மத சார்பற்ற ஆட்சி கொடுத்துட்ருக்காரு. அதனால் மத சார்பற்ற ஆட்சியெல்லாம் நிறைய கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறதுலாம் கிடையாது. ஸோ அதனால வந்து அவங்க கடவுளை கும்பிட்றது தப்பு இல்லை, ஆனால் மத சார்பற்ற ஆட்சி கொடுக்க முடியும். ஆனால் சில பேர் நாத்திகர்களாக இருந்தாலும் அவங்க சில பேர் வந்து மதவெறியாக தீவிரவாதத்தெலாம் ஆதரிப்பாங்க, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவர் நாத்திகராக இருக்கிறதுனால ஒருத்தர் மத சார்பற்ற ஆட்சி கொடுக்க முடியும்னா நம்ப முடியாது. அவர் உண்மையாக நேர்மையாக இருந்தால் தான் மத சார்பற்ற ஆட்சி கொடுக்க முடியும். நேர்மை, நீதி, நியாயம், லஞ்சம், ஊழல் இல்லாத ஆட்சி, அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது அண்ணாமலை தலைமையில் பின்னால் வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதுதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு சில, ஏன்னா இது வரைக்கும் கேரியரில் பார்த்திங்கன்னா அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்காரு, 10 வருஷம் நேர்மையாக சிங்கம்னு பேர் வாங்கியிருக்காரு. இவரை வச்சு இன்ஸ்பிரேஷன் தான் சூர்யா சிங்கம்ங்கிற படமே எடுத்தார். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மாபெரும் தலைவராக இருக்கார். ஒரு ரொம்ப ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவரை பார்த்தாலே மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. தேடி தேடி இவருடைய பேச்சுக்களை தான் பார்க்குறாங்க. ஸோ அதாவது பிஜேபி ரசிகர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அரசியல் தலைவரும் பார்க்குறாங்க. ஸோ அரசியல் தலைவரில் எப்படி வந்து இப்போ விஜய் என்ற நடிகர் வந்து நடிப்பில் வந்து ஒரு சிறந்த லெவலில் விளங்குறார். ஆனால் வந்து இப்போ அண்ணாமலை நடிகர் கிடையாது, அவர் போய் நடிக்க முடியாது. ஆனால் அண்ணாமலை வந்து அரசியலில் மிகச்சிறந்த தலைவராக விளங்குறார். ஸோ அந்த மாதிரி அரசியலில் வந்து சூப்பர் ஸ்டார் ஹீரோ வந்து இப்போ அண்ணாமலை தான். ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை போடுவோம். ஸோ ஃபேஸ்புக்கில் போய் பார்ப்போம். இன்னும் ஃபேஸ்புக்கில் பார்க்கல. உள்நுழைக அப்படின்னு காமிக்குது. ஓகே, இதில் வந்து பாஸ்வேர்டெலாம் கேட்குது. இதில் வேண்டாம், நம்மளோட ஃபேஸ்புக்கில் கூட போயிட்டு அண்ணாமலை பேஜ் ஓப்பன் பண்ணிவிடுவோம் நம்ம. ஸோ இங்கே போயிட்டு கூட நம்ம அண்ணாமலைன்னு பேஜ் ஓப்பன் பண்ணோன்னா அங்கே வரும் பாருங்கள். இப்போ அண்ணாமலையோட பேஜுக்கு வந்துட்டோம். இப்போ அதில் போய் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அண்ணாமலை அதுலேயும் 6,10,000 பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுலேயும் தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் அவர் போட்டுட்டு வராரு. இப்போ அவர் பண்ண ப்ரோக்ராம் இப்போ இந்த ஒரு பாடகி வந்து கேரளா போய் மீட் பண்ணியிருக்காரு.
இப்ப பாட்டி வந்து பெரும்பாலும் டூர்ல தான் இருக்கிறாங்க. ஆமாங்க, நிறைய ப்ரோக்ராமுக்கு போயிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல செய்திகளை அவர் போட்டுட்டு வராரு.
ஒரு பாட்டு அண்ணனுக்கு जिक्र भी करना चाहता हूं।
மோடியை பற்றிய செய்திகள் போட்டுட்ருக்காரு.
1907 में।
அதே மாதிரி இடி ரைட்ஸு, டிஎன்டிஜிபி, இந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அமலாக்கத்துறை பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் நிறைய நிறைய லஞ்ச ஊழல்களை பற்றியெல்லாம் தெரிவிச்சிட்டு வராங்க. அமலாக்கத்துறை ஒரு நேர்மையான துறை. நீதி, நேர்மை, நியாயம், லஞ்சம் ஒழிப்பு இதுக்கெல்லாம் பாடுட்டு வர அமலாக்கத்துறை வந்து எங்கேயுமே பழிவாங்கலெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஒரு பொய் நடவடிக்கைலாம் எடுக்கிறது கிடையாது. அவங்க நேர்மையான விதத்தில் தான் செயல்படுறாங்க. ஏன்னா நேர்மையான அதிகாரிகள் அவங்க. வந்து மத்திய அரசில் செய்கிற எல்லா பணிகளுமே மிகவும் நீதி, நேர்மை, நியாயம் இருக்கும், லஞ்சம் ஊழல் இல்லாமல் இருக்கும்.
பத்திரிகையாளர் சந்திப்பில் மூத்த தலைவர், முன்னாள் மாநிலங்களுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களும்.
அந்த மாதிரி விதத்தில் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இது மாதிரி நிறைய செய்திகள் பார்ப்போம். அண்ணாமலை வந்து மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவராக வருவார் அப்படின்னு நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.